வணக்கம் எல்லோருக்கும். மனம் கொத்தி பறவை போல் மனம் மரத்தை பறவை கொத்தி தன் உணவுக்கு இரை தேடுகிறது. மனம் கொத்தி பறவையாக நாம் நமக்கு தேவையான பிடித்தமான உறவுகளை மனம் என்னும் அழகால் கொத்தி கொத்தி அந்த உறவுகளுக்காக நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் உண்டு. அந்த உறவால் நம் உலகம் நிலைக்கும் என்பது உன் வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரம் என்பதைப் போல உணர்ந்தால் அந்த உறவுக்காக ஏங்கி நிற்பதில் தவறொன்றும் இல்லை. மனம் முழுக்க அழுக்கோடும் பொய்களோடும் இருந்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டத்தான் செய்கிறார்கள் இந்த மனித ஜென்மங்கள். அவரவர் பார்வையில் இந்த உலகம் புதிதானது, ஒழுங்கானது, சிறப்பானது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மாய விளையாட்டு. இந்த வாழ்க்கையில் எல்லாருமே கடைசியில் தோற்று போயிடுவோம். இந்த உண்மைங்கிறது ஜெயிச்சிடும். அதுக்கு இடைப்பட்ட தூரம் தான் இந்த வாழ்க்கையே. உண்மை கண்டுபிடிக்கும் பொழுது நாம் இருக்க மாட்டோம். அது வரைக்கும் பொய், பித்தலாட்டம், துரோகம், வன்மம் இதையெல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே வரக்கூடிய ஒன்று. அது தவிர்க்க முடியாது. எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கிறோம். எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளும்படியான வாழ்க்கை இருந்தாலும் அவர்களுக்கு பிடித்தமான செயல் எதுவோ அதுதான் செய்கிறாங்க. இந்த உலகத்தில் எல்லாரும் அப்படித்தான். யாரும் நல்லவர்களும் கிடையாது, யாரும் கெட்டவர்களும் கிடையாது. நல்லவனாக முயற்சிக்கிறோம், அதில் பாதி விஷயங்களை தோற்று போயிடுறோம். மீதி நேரங்களில் கெட்டவனாகவே மாயபிம்பத்தோடு இந்த உலகை ரசிக்கிறோமோ இல்லையோ வாழ்ந்துக்கிட்டு போகிறோம். வாழ்க்கை ரசனையானதுன்னு அப்படின்ட்டு சொல்கிறதை விட வாழ்க்கை நிறைய இடங்களில் வழிகளையும் சில வாழ்கிறதுக்கு வழியே தெரியாத ஆனால் வழி நிறைஞ்சிருக்கின்ற வாழ்க்கை தான் நம்ம எல்லோருமே வாழ்கிறோம். அதையெல்லாம் கடந்து இந்த மூச்சுக்காற்றையும் இந்த உடலையும் இந்த இரத்த ஓட்டத்தையும் இயக்கி கொண்டு ஒவ்வொரு நாளும் பயணிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு உலக சாதனையை படைக்கிற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை. வாழ்க்கையில் நாம் என்ன சாதித்தோம்லாம் கிடையாது. ஆனால் வாழ்கிற முறையே பெரிய தில்லாலங்கடி வேலையாகவே இருக்குது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே. அதை சமன்படுத்துவதற்கும் சரிப்படுத்துவதற்கும் இங்கே யாரும் உதாரண கருத்தாக இல்லை. எல்லாமே அதன் அதன் உணர்வும் உடலும் அந்த இச்சையும் தான் இந்த மனிதனுடைய எண்ணங்களில் அதிகமாக கலந்திருக்கிறது. அதை அப்பட்டமாக நான் சொல்வது தான். நிறைய பேருக்கு இவர் என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்பாங்க. ஆனால் மனிதனுடைய உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்டதுதானே இந்த வாழ்க்கை. அதில் அவங்கவுங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை என்னவோ அதுதான் அவங்களுடைய வாழ்வு. இங்கே யாரும் திரித்து கொண்டும் திருந்தி கொண்டும் வாழ முற்படுவதில்லை. அவங்களுடைய உள் ஆசைகள் என்ன சொல்கிறதோ அதன்படி தான் இந்த உலகத்தில் எல்லாம் வாழ்கிறாங்க. அதை நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது அவங்கவுங்க கையில். அது சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் அவங்களுடைய செய்வினை தான். இதை யாரும் யாருக்கும் நடுநிலைமையோடு இருந்து தீர்ப்பு கூறவோ யாருக்குமே நம்மளால் இயலாது. வாழ்க்கை ஒரு இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு பாதையாகத்தான் இருக்கிறது. போக போகத்தான் அதனுடைய பாதை தெரியும். அதுவரை உங்கள் வழி காட்டியாகவும் சில நேரங்களில் வழி நிறைந்ததாகவும் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டே தான் இருக்கும். நல்ல வழியில் செல்வதற்கான வழிகள் பாதைகள் இருந்தாலும் சிலது கெட்டதாகவே தான் எடுத்துக்கொள்கிறார்கள். நேர்மறையான சிந்தனைகளை விட எதிர்மறையான சிந்தனைகள் தான் இந்த உலகத்தில் நிறைந்திருக்கிறது. நேர்மறையான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கை நிம்மதியை தரும். எதிர்மறையான சிந்தனைகள் உங்கள் வாழ்வை அழித்துவிடும் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கமே. நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்ல மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.